அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியைச் சேர்ந்த சமூக வாழ்வியல் பேராசிரியர் ஒருவர் உலகம் முழுவதும் சுற்றி ஐந்தாயிரம் தம்பதியர்களை பேட்டி கண்டு தாம்பத்தியம் பற்றிய சில உண்மைகளை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ள முக்கியமான விஷயங்கள் இவைதான். பெரும்பாலான காதலர்கள் முதலில் காதல் வயப்பட்டு இணைகின்றனர். நடுநடுவே சில தகராறுகள் எழுந்து வளர்ந்து மறைகின்றன. இறுதியில் காதல் தீவிரமாகி திருமணத்தில் நிறைவு பெறுகிறது. திருமணமானதும் சில நாட்கள் சுற்றுலா, உறவினர் வீட்டு விசேஷங்கள் ஆகியவற்றில் கலந்து கொண்டு காலம் கழிக்கின்றனர். திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆனதும் கணவன் மனைவியின் பொழுதுபோக்கு கலந்துரையாடலிலேயே திருப்தி அடைகிறது. சாப்பிடும் போதும் இரவு படுக்கை அறையிலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசினாலே அதிகம். போக போக பேச்சு குறைகிறது. ஆறாவது ஆண்டு முதல் தேவைப்படும் போது பேசுவது என்றாகிறது. எட்டாவது ஆண்டிலிருந்து கணவன் மனைவி பேசிக்கொள்வது மேலும் குறைந்து விடுகிறது. பிள்ளைகள் பக்கத்தில் இருந்தால் பேச்சு தொடரும். ஆரம்பத்தில் இருந்த மோகம் கணவனுக்கு குறைந்து விடுவதால் மனைவிக்கு அன்பளிப்பை படிப்படியாக குறைத்து விடுகிறான். பிறகு தனியாக பணம் சேர்த்து குஷியாக பொழுதுபோக்க தொடங்குகிறான். திருமணமானபின் மூன்றிலிருந்து எட்டாம் ஆண்டுக்குள்ளேதான் பெரும்பாலான விவாகரத்து கோரிக்கைகள் வருகின்றன. உங்கள் தாம்பத்தியம் எப்படி? ஜெர்மன் பேராசிரியரின் கணிப்பு சரிதானா? ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள். நன்றி.